அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த காணொளியில் சின் முத்திரையோட சிறப்பை நாம் பார்க்க போகிறோம். அதை பற்றி தெரிந்து கொள்ளும்போது மிக வியப்பாக இருந்தது. ஞான முத்திரை என்று அழைக்கப்படுகிற அந்த சின் முத்திரையை முதல்ல நம்ம பார்க்கலாம். ஆள் காட்டி விரல், பெரிய விரல், கட்டை விரல். இந்த ஆள்காட்டி விரலை கட்டை விரலோட சேர்த்து மற்ற மூன்று விரல்களை நேராக நிற்க வைப்பது தான் சின்முத்திரைன்னு பேர். இதில் ஒரு அற்புதமான தத்துவத்தை தெரிந்து கொண்டதுனால தான் உடனே உங்களுக்கு அதை பகிர்ந்து கொள்ளணும்னு நினச்சோம். இதில் ஆள்காட்டி விரல் தான் நம்மளுடைய ஜீவாத்மா, அதாவது நமக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவன். கட்டை விரல் பரமாத்மா. மற்ற மூன்றும், அதாவது நடுவிரல் ஆணவம், கன்மம், மாயை, மற்ற மூன்று விரல்களும். இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட இணைவது, அதுதான் சின்முத்திரை. எல்லா முனிவர்களும் யோகிகளும் ஞானிகளும் இப்பொழுதெல்லாம் தியானத்தில் செய்கின்ற எல்லா மனிதர்களும் பயன்படுத்துகிற முத்திரை சின்முத்திரை. இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட இணையணும், இது இணைதல். அதில் கவனிச்சிங்கன்னா தெரியும், ஜீவாத்மா ஒரு அடி, அதாவது ஒரு இன்ச் நகர்ந்தவுடன் பரமாத்மா 2 இன்ச் இணைகிறார், நனைகிறார், அல்லது மன்னிக்கணும், நகர்கிறார். அந்த ஒரு இன்ச்சு ஒரு எடுத்து காலை வச்சவொடனே அவர் அடுத்து போய் சேர்றார். மனித வாழ்க்கையில் மனிதனாகப்பட்டவன் அந்த ஜீவாத்மா இறைவனை நோக்கி நடக்கும்போது பரமாத்மா அவனோடு இணைகிறார். எப்போ ஜீவாத்மா பரமாத்மாவோடு இணைகிறதோ மனிதனுடைய ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்றும் அவனை விட்டு விலகுது. இது மூன்றும் விலகினால்தான் ஜீவாத்மா பரமாத்மாவோடு இணைய முடியும். ஆணவம் தெரியும் உங்களுக்கு என்ன, எல்லாற்றின் மேலே நமக்குள்ளே ஏற்படுகிற அகங்காரம். கன்மம்னு சொன்னோம்னா மற்ற பொருள்கள் மேலே ஏற்படுகிற பொறாமை, ஆசை, இதையெல்லாம் கன்மம்னு சொல்கிறோம். மாயைனா எதையெல்லாம் நிலை இல்லாததோ அதையெல்லாம் நிலை என்று நினைத்து கொண்டிருப்பது, நிலையானது என்று நினைத்து கொண்டிருப்பது. ஆக இந்த ஆணவம், கன்மம், மாயை இவைகளை நீக்கி ஜீவாத்மா பரமாத்மாவோடு இணைவதே சின்முத்திரை. அற்புதமான இந்த முத்திரையை ஒவ்வொரு நாளும் நாம் பயன்படுத்தும் பொழுது மூளையில் பல நல்ல மாற்றங்கள் நடக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் சாதாரண நேரங்களில் கூட இந்த சின்முத்திரை வைத்து கொண்டிருந்தால் உடல் நிலை சீராகுகிறது. நோய்களிலிருந்து நாம் விடுபடுகிறோம். தெளிவான சிந்தனை ஏற்படுகிறது. மனக்குழப்பங்கள் அகலுகிறது. அதனால் சாதாரணமாக நீங்கள் பேசி கொண்டிருக்கும் பொழுது கூட சின்முத்திரையை வைத்து கொண்டிருப்பது உங்களுக்கு பலனை தரும். இந்த சின்முத்திரை நம் வாழ்வில் பல நேரங்களில் பயன்படுகிறதுங்கிறதுனால தான் இதை உடனடியாக நம்ம காணொலியாக பகிர்ந்துக்கிட்டோம். உங்களால் முடிந்த அளவுக்கு இதை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்புடன் பத்மநாபன்.